என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். Kalappai Iyakkam Makkal Iyakkam, அந்த இயக்கத்துல தலைவராக செயல்படக்கூடிய PT Selvakumar அவர்கள் பல விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு மக்களுக்காக நல்ல நல்ல விஷயங்கள், அதுவும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நல்ல நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அதாவது கல்வி விஷயமா இருக்கட்டும், கொரோனா காலகட்டத்துல எத்தனையோ வந்து ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், சாமானிய மக்களுக்கு உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் கோவில் கட்டி தந்திருக்காரு. சமூக சேவையில வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய ஒரு நபர். இன்னைக்கு சிவந்தி ஆதித்தனார் காலேஜ்ல அவர் வந்து முறைப்படியாக செக்ரட்டரியாக தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுவும் எலெக்ஷன்ல வந்து முறைப்படியாக நின்று ஜெயிச்சு அவர் வந்து செக்ரட்டரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு அந்த காலேஜுக்காக ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட் ஒண்ணு நடக்குது. அதாவது இந்த காலேஜ்ல நல்ல நிறைய பசங்க வந்து படிக்கிறதுக்கு அவங்களுக்காக ஒரு ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராம்ல முழுக்க முழுக்க இதெல்லாமே எடுத்து செய்யறது வந்து PT Selvakumar அவர்கள். அவர் வந்து மென்மேலும் வளர வேண்டும், நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ஈவெண்ட் வந்து பெரிய சக்சஸா இருக்கணும் அப்படின்றது நன்றி.